வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த விஜய் வடித்து கொண்டு இருக்கக்கூடிய நீலி கண்ணீர், இல்லைன்னா முதலை கண்ணீர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நீலி கண்ணீர் இல்லை முதலை கண்ணீர் என்ன, அவர் வெளியிட்ட அந்த வீடியோ, அவர் செய்ய தவறிய அதன் மூலமாக 40 பேர் இறந்தது போக, அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த கொடூரமான சாவுகளுக்கு பிறகு செய்ய வேண்டிய வேலைகள் கூட ஏன் செய்யாமல் இருக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஏற்கனவே நாம் இன்னொரு சேனலில் பேசும்போது கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த ஸ்டாம்பீடு அவர் நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் எதிர்பார்த்தாரு. எதிர்பார்த்த அந்த ஸ்டாம்பீடு நடக்கலை. அவரோட திட்டம், அதாவது விஜயின் திட்டம், பாஜகவின் அஜெண்டா என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் மத ரீதியாக கலவரங்களை உருவாக்க முடியாது, அது தெரிஞ்சு போச்சு. மத ரீதியான எழுச்சியை உருவாக்க முடியுமானா அதுவும் முடியாது. சரி, வேறு எந்த விதத்தில் கலவரத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கலவரம் உண்டாகுவதற்கு ஒரு காமனான ரீசன் வேணும். ஒரு கலவரம் அப்படின்னா மொத்த ஸ்டேட்டும் பற்றி எரியணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காமனாக ஒரு விஷயம் வேணும். அந்த காமனான விஷயம் எதுவுமே இல்லை. ஏன்னா மதம் ஒத்துக்க மாட்றாங்க. சாதின்னு எடுத்தோம்னா வேலூரில் ஒரு சாதி பிரச்சனைனா அது திருநெல்வேலியோ மற்ற பகுதியில் கண்டுக்க மாட்டாங்க. திருநெல்வேலியில் ஒரு சாதிய பிரச்சனைனா மதுரையிலையோ மற்ற பகுதியிலலாம் கண்டுக்க மாட்டாங்க. மதுரையில் ஒரு சாதிய பிரச்சனை அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூரோ அதை மற்ற பகுதிகள்லையோ அதை கண்டுக்க மாட்டாங்க. அப்போ மொத்த தமிழகத்தையும் சேர்த்து அப்படின்னு பாஜக போட்ட அஜெண்டா தான் விஜய். அதை வைத்து தான் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் வேணும்னே லேட்டாக வர்றது. என்ன சார் வேணும்னே யாராவது லேட்டாக வருவாங்களா அப்படின்னு கேட்பீங்க நீங்கள். அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அந்த ஒரு படத்தில் கமலஹாசன் சொல்லுவார், யாராச்சும் ஓணுன்னே செய்வாங்களா, ஆனால் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அடித்து மண்டையெல்லாம் உடச்சிப்பார்ல. அதை போலவே விஜய் வேண்டுமென்றே செய்தது தான் இந்த படுகொலைகள். அவர் வேணும்னு தான் லேட்டாக வர்றாரு.
வேறு வழி இல்லாமல் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா இருந்தால் நம்ம மன்னிச்சிடலாம். வேணும்னே தான் அவர் லேட்டாக வந்தார். எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். அவருக்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் அல்லது சொல்லப்பட்ட நேரம் வந்து 12 மணியோ என்னவோ சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் 7 மணிக்கு மேலே தான் வராரு. சரி, அப்போ இதில் வந்து காலதாமதம் தானே சார். காலதாமதத்தை வந்து செயற்கையாக உருவாச்சுன்னு எதை வச்சு சொல்கிறேன்னா, ஃப்ளாஷ் லைட்லாம் ஏன் வச்சுருக்கிறாங்க? ஃப்ளட் லைட்ஸுன்னு சொல்லுவாங்க அதை. ஃப்ளட் லைட்ஸும் ஜென்ரேட்டரும் எதுக்கு? ஜென்ரேட்டராவது ஓகே, ஸ்பீக்கருக்கு வேணும், மைக்குக்கு வேணும், ஓகே. அந்த ஃப்ளட் லைட்ஸு எதுக்கு? பகலில் தான் நீ வந்து இப்போ ப்ரோக்ராம் பண்ண போகிற. அதிகம் போனால் ரொம்ப ரொம்ப லேட் ஆச்சுன்னா கூட 12 மணினா 2 மணி, 3 மணி, 4 மணி, 5 மணினாலும் நல்ல வெளிச்சம் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது எதுக்காக அந்த ஃப்ளட் லைட்ஸ்? ஸோ ஃப்ளட் லைட்ஸை நீ வாங்கி வைக்கும்போதே என்ன முடிவு பண்ணிட்ட, நீ லேட்டாக தான் வரணும், அப்போ தான் கும்பல் கூடும், கும்பல் கூடி நெரிசலாகி சாவணும், செத்தாங்கன்னா அதை காரணம் காட்டி கலவரம் பண்ணலாம். அந்த கலவரத்தை வச்சு தான் நேற்று நம்ம அந்த வீடியோலாம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, ஆதாரங்களோடு போட்டிருந்தோம். இதை மாதிரி சிக்னல் வந்துருச்சு, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, இது இருக்கட்டும் சார், என்ன இருந்தாலும் அவரும் ஒரு மனுஷன் தானே, அவருக்கு வந்து சோகம் இருக்காதா அப்படின்னா சோகம்லாம் இருக்காது. இல்லை, அவர் பேசியது ஒரு ஸ்கிரிப்டட் டயலாக். அந்த ஒரு 4 நிமிஷம் வீடியோ ஒன்று போட்டிருக்காரு, அது வந்து full and full scripted video. எப்படி ஸ்கிரிப்டட் வீடியோன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி நான் சொல்ல வேணாம், ஒரு எக்ஸ்பர்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஜெமினி மற்றும் சாட் ஜிபிடி ரெண்டுத்துலேயும் இந்த வீடியோவை கொடுத்து இதை அனலைஸ் பண்ணி சொல்லு அப்படின்னு கேட்டிருந்தேன். அது கொடுத்துருந்த டீட்டெயில்ஸ் என்னன்றதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். முதல்ல ஜெமினியோட ஏஐ போட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். போட்டு என்ன போட்டிருக்கேன், இந்த வீடியோவில் பேசுகிறவன் மனசுலேருந்து பேசுகிற மாதிரி தெரியுதா, இல்லை யாரோ எழுதி கொடுத்ததை படிக்கிற மாதிரி தெரியுதா, டெல் மீ the truth அப்படின்னு போட்டேன். போட்டால் பகுப்பாய்வு, நான் பார்க்கிற வரையில் இந்த வீடியோவில் பேசுபவர் எழுதி கொடுத்ததை படிப்பது போலவே தெரிகிறது. அதற்கு சில காரணங்கள். நம்பர் 1, கண் அசைவுகள். அவரது கண்கள் பெரும்பாலும் கேமராவையோ பார்க்காமல் கீழேயோ அல்லது ஓரத்திலேயோ அடிக்கடி விலகிச் செல்கின்றன. இது அவர் ஒரு டெலிபிராம்டரையோ அல்லது கீழே இருக்கும் குறிப்புகளையோ படித்து பேசுவது போல் உள்ளது. பேச்சு வேகம் மற்றும் ஏற்ற இறக்கம். பேச்சு ஒரு சீரான வேகத்தில் உள்ளது மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட அல்லது இயல்பான உரையாடல் பாணியில் இல்லாமல் கவனமாக வடிவமைக்கப்பட்ட உரையை பேசுவது போல் உள்ளது. உடல் மொழி, பாடி லாங்குவேஜ். அவர் இருக்கையில் சற்று இறுக்கமாக ஒரே நிலையில் அமர்ந்திருக்கிறார். இயற்கையாக ஒரு விஷயத்தை பேசும்போது இருக்கும் ஸ்பான்டேனிட்டி, தன்னிச்சையான உடல் அசைவுகள் அதில் இல்லை. இது ஒரு முக்கியமான அதிகாரப்பூர்வமான அறிக்கை அல்லது அறிவிப்பாக இருக்கலாம். அத்தகைய சமயங்களில் வார்த்தைகளை துல்லியமாக பேசுவதற்கு ஸ்கிரிப்டை பார்த்து பேசுவது மிகவும் இயல்பான ஒரு நடைமுறை தான். சுருக்கமாக பேசும் முறை மற்றும் கண் அசைவுகளை வைத்து பார்க்கும்போது அவர் எழுதி தயாரிக்கப்பட்ட உரையை தான் வாசிக்கிறார் என்று உறுதியாக கூறலாம். சரி, ஜெமினிட்ட சொன்னோம், சாட் ஜிபிடிட்ட போய் கேட்போம், அதுவும் அது வேறு மாதிரி சொல்லுதா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு நினச்சி அங்கே போய் போட்டேன். சாட் ஜிபிடி என்ன சொல்லுதுன்னா, இந்த அதுலேயும் அதே கேள்வி தான் போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் பேசுகிறவன் மனசுல இருந்து பேசுகிற மாதிரி தெரியுதா, இல்லை யாரோ எழுதி கொடுத்ததை படிக்கிற மாதிரி தெரியுதா? Tell me the truth. நான் வீடியோவை மீண்டும் கவனமாக பார்த்தேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த வீடியோவில் பேசுகிறவர் கண் தொடர்பு கேமராவோட ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணலை. அடிக்கடி சைடு கீழ் பார்த்தார். இது டெலிபிராம்டர் அல்லது நோட்ஸ் படிக்கிற சின்னம், அதான் அடையாளம். குரல் ஓட்டம், டோன் மிகவும் ஃப்ளாட், ஒரே மாதிரியான ரிதம், உணர்ச்சி வெளிப்பாடு, ஆங்கர், ஹாப்பினஸ், கன்விக்ஷன் போன்றவை குறைவு. முக பாசம், அது ஏதோ தப்பாக இருக்குது தமிழ், ஜெஷர்ஸ் ரிஜிடாக இருந்தது. இயல்பான ஸ்பான்டேனியஸ் ஹெட் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் கிட்டத்தட்ட தெரியலை. டைம் ஸ்டாம்ப் வழியாக நான் பிரேக் டவுன் பண்ணியே சொல்கிறேன்னு போட்டிருக்கு. அதாவது 5 செகண்ட்லேருந்து 15 செகண்ட் வரை கண்கள் சைடில் போகுது, நேரடி ஐ கான்டாக்ட் இல்லை, டெலிபிராம்டர் நோட்ஸ் பார்த்த மாதிரி. 18 வினாடியிலேருந்து 25 வினாடி வரை உள்ளதில் குரல் ஓட்டம் ஒரே மாதிரி இருக்குது. மனசிலிருந்து வரும் நேச்சுரல் வேரியேஷன் இல்லை, ஸ்கிரிப்டட் ஃபீல் அதிகம். 30லேருந்து 40 செகண்டு முகப்பாசம், அதாவது ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் ஆல்மோஸ்ட் நியூட்ரல், உணர்ச்சிகள் தெரியல, இது லைன் பை லைன் படிப்பது போல இருக்கிறது. 50 வினாடியிலேருந்து 1 நிமிஷம் வரை ஒரு பாஸ் வருது, ஆனால் அது யோசித்து நிறுத்துகிற மாதிரி இல்லை. லைன் முடிஞ்சப்போ நெக்ஸ்ட் லைன் நினச்சி ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்குது. 1.15 நிமிஷத்துலேருந்து 1:25 வரை கைகளை இயல்பாக அசைக்காமல் ரிஜிட் போஸ்டரில் இருந்தார். ஸ்பான்டேனியஸ் ஜெஷர்ஸ் இல்லை. முழுக்க வீடியோவில் பேசுகிறவர் மனசிலிருந்து பேசுகிறது போல தெரியவில்லை. டெலிவரி, பாடி லாங்குவேஜ், டோன் எல்லாமே ஸ்கிரிப்டட், யாரோ எழுதி கொடுத்ததை படிக்கிற மாதிரி தான் ஸ்ட்ராங்காக தெரிகிறது. அப்போ என்ன பண்ணுறாரு? இதுக்கும் ஸ்கிரிப்டு. உன்னை பார்க்கறதுக்காக வந்து 41 பேர் செத்து போயிருக்கான், 9 குழந்தைங்க செத்து போயிருக்கு. எனக்கு பதறுது, உன்னை பார்க்க வந்ததுக்கு பாவத்துக்கு அதுங்க செத்து போச்சு. அவங்க மேலே உனக்கு கொஞ்சம் கூட ஒரு இரக்கம் எதுவுமே வரலையா? இப்போவும் உனக்கு பயம்தான் இருக்குது, எங்கே நம்மளை இந்த பிரச்சனையோட முடிச்சு விட்ருவாங்களோ அப்படின்ற பயம்தான் தெரியுதே தவிர உண்மையான சிம்பத்தியோ ஒரு எம்பத்தியோ எதுவுமே இல்லை. சினிமாவில் கூட தான் நல்லா அழுது நடிக்கிறியேப்பா, இங்கேயும் அழுதாது நடிக்க வேண்டியது தானே, அது கூட செய்ய முடியலையா உனக்கு? அந்த சிம்பத்தி மார்க்கெட்டிங்கை கூட ஒழுங்காக பண்ண தெரில உனக்கு. என்ன உனக்காக செத்துருக்குறாங்க, ஆனால் நீ வந்து இப்படி மண்ணு மாதிரி உட்காந்துருக்கிற. சரி, அது போகட்டும். முதல்ல 4 பேர் செத்து போனாங்க.
அந்த விக்கிரவாண்டியில் நீ பண்ணும்போது. அடுத்தால ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒருத்தன், இன்னும் மதுரையில் ஒருத்தன் நினைக்கிறேன், மொத்தம் அங்கே ஒரு 2 பேர் செத்து போனாங்க. அவங்கெல்லாம் செத்ததுக்கு ஒரு இரங்கல் தீர்மானம் கூட எல்லாரும் கேட்டதுக்கப்புறம் போட்ட அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நீ உதவி செஞ்சியா? மூடிட்டு பேசாமல் தான் இருந்த. 41 பேர் செத்த உடனே ஓடி போயிட்ட நீ. ஓடி போயிட்டு அரசாங்கத்திலேருந்து நாங்கள் 10 லட்சம் ரூபாய் இறந்தவர்கள் குடும்பத்துக்கும் காயம்பட்டு சிகிச்சை மேற்கொள்ளக்கூடியவர்கள் குடும்பத்துக்கு 1 லட்சம் ரூபாயும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நேற்று வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. அந்த அக்ஷயான்ற மருத்துவமனையில் யாருக்கெல்லாம் 1 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டதுன்ற அந்த பட்டியலையே நான் வாசி காமிச்சேன். இதெல்லாம் அரசாங்கத்திலேருந்து அவங்க அந்த வேலையே செஞ்சு முடிச்சிட்டாங்க. அரசாங்கம் அறிவித்த பிறகு தான் நீ என்ன பண்ணுற, இறந்தவர்கள் குடும்பத்துக்கு நான் 20 லட்சம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு. 20 லட்சம் அப்படின்னா எத்தனை பேர்? 40 பேர், கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய் வருது. இந்த 8 கோடி ரூபாய் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு? உன் படத்துக்கு போஸ்டர் அடிக்கிற செலவு கூட கிடையாது. தமிழ்நாடு பூரா நீ அடிக்கிறிய உன் படத்துக்காக போஸ்டரு, அந்த போஸ்டர் அடிக்கிற செலவு கூட இந்த 8 கோடி ரூபா வராது. அவ்வளோ சின்ன அமௌண்ட்டு தான். ஆனால் அதை அறிவிச்சிய, அதை கொடுத்தியா? இல்லை உன் கட்சி நிர்வாகிகள்கிட்ட சொல்லி அதை கொண்டு போய் மறுநாள் நீ கொடுத்துருக்க வேண்டாமா? அட்லீஸ்ட்டு அறிவித்த மறுநாள் செக்கை போட்டு கொண்டு போய் ஒவ்வொருத்தர் குடும்பத்துலேயும் போய் யார் பேரில் அங்கே கொடுக்கணும்னு சொல்லி அவங்க பேரை போட்டு அங்கேயே கொடுத்து அந்த நிவாரணத்தை வழங்கி செஞ்சுருக்கணுமா இல்லையா? 20 லட்சம் ரூபாய் கொடுப்பேன்னு அறிவித்ததோடு சரி. இதுக்கு முன்னாடி செத்து போன 6 பேருக்கு அந்த அறிவிப்பு கூட நீ கொடுக்கல. இப்போ 41 பேர் ஆகி போச்சுன்ன உடனே அறிவிப்பு மட்டும் கொடுத்துருக்குற, அறிவிப்பு மட்டும் தான் கொடுத்துருக்குற, நீ பணம்லாம் கொடுக்கல. அப்போ இருக்கிற உயிர்களை வந்து துச்சமாக மதித்து எந்த ஒரு அதை பற்றின எந்த வித ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாமல் சந்தோஷமாக சுற்றிக்கிட்டு இருக்கிற நீ பனையூர் வீட்டை விட்டுட்டு பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு வந்திருக்கேன்றாங்க. பட்டினப்பாக்கம் வீடு யார் வீடு, எதுக்கு அங்கே வந்தேன்னு எனக்கு தெரியாது, அது உன் பர்சனல் விஷயம், எப்படியோ நாசமாக போ. ஆனால் செத்து போனவங்களுக்கு என்னையா பதில் சொல்ல போகிற நீ? ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எஃப்ஐஆரில் கூட என்ன போட்டிருக்கிறாங்க, தவெகவோட நிர்வாகிகள் வந்து இந்த க்ரௌடு ரூல்ஸ் எல்லாம் மீறினாங்க அப்படின்னு தான் போட்டிருக்கு. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நீ உட்காந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற. கண்ணீர் நாடகம். கண்ணீர் உண்மையிலே வந்ததுன்னா பரவாயில்ல, கண்ணீர் நாடகம். கேட்டால் என்ன சொல்கிற, நாங்கள் வந்தால் மறுபடியும் கூட்டம் கூடும். நீ வந்தால் தான் கூட்டம் கூடும் தெரியுதுல, அப்புறம் என்னத்துக்கு வர்ற? வராமல் இருந்துட வேண்டியது தானே, வராமலே இருந்துக்க வேண்டியது தானே. அப்படியே இவருக்கு நினப்பு, நம்ம வந்து பெரிய இவர் அப்படின்னு. உன்னை பார்க்க தாண்டா வராங்க, உன்னை வந்து உன் கருத்தில் பயங்கர இம்ப்ரெஸ் ஆகி வந்துட்டாங்க அப்படின்லாம் வரல. நயன்தாரா கேரளாவுக்கு போனப்போ உனக்கு வந்த கூட்டத்தை விட ஜாஸ்தி. சமந்தா ஏதோ ஒரு நாய்க்கடை திறந்து வைக்க போகிறேன்னு சொல்லி போனப்போ உனக்கு வந்த கூட்டத்தை விட அங்கே ஜாஸ்தி கூட்டம். இன்னும் ஒரு நடிகரோ நடிகையாக வந்தால் கூட்டம் வரத்தான் செய்யும். நான் எங்கள் பொதுமக்களை குறை சொல்லவே மாட்டேன். அந்த இடத்த வேணுமுன்னே கூட்டத்தை அதிகரிக்கணும் அதிகரிக்கணும் அதிகரிக்கணும்னு சொல்லி உன்னுடைய ஈகோ வெறியில் அந்த 20 பேர் 40 பேரை கொன்னுட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் போய் உட்காந்துட்ருக்க. இதுக்கு வந்து தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி கூட ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு இது போஸ்ட் ஒன்று பார்த்தேன். பார்த்த உடனே ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருந்தது, இன்னொரு பக்கம் இப்படி ஒரு சமுதாயத்தை கெடுத்து வச்சுருக்கிறாங்களே அப்படின்னு தான் தோணுச்சு. அதாவது ஒரு பெண்மணி போட்டிருக்காங்க, நான் பார்த்தேன், எங்கள் தெருவில் ஒரு காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிற பையனை அவங்க அப்பா போட்டு அடி வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருந்தார். நமக்கு அவர்கிட்ட நேரடியாக பழக்கம் இல்லையே, எப்படி போய் கேட்குறது, இப்படி வளர்ந்த பையனை போட்டு அடிக்கிறீங்களே அப்படின்னு யோசிச்சுட்டே நிற்கும் போதே இன்னொரு பக்கத்து வீட்டு பெண்மணி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க போல் அவங்க உடனே ஏங்க போட்டு வளர்ந்த பையனை போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு அந்த அப்பா என்ன சொன்னாருன்னா, இங்கே இப்படி 40 பேர் செத்துட்டாங்கன்றதை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம், நானும் என் ஒய்ஃபும். இந்த தருதலை நாய் குறுக்க வந்து விஜய் என்ன உன் பிள்ளையா, அவன் இவன் பேசிகிட்டு இருக்கிற, ஒரு தலைவருக்கு மரியாதை இல்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்குது, அதனால தாங்க போட்டு சாத்துறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, எனக்கும் அந்த பையனை பார்த்தா பாவமாக இருந்தது, அதனால தான் கூட 2 சாத்துங்கன்னு சொல்லாமல் வந்துட்டேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரிதானே? அப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த மக்களின் உயிரின் மீது எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் உதவி செய்ய வந்த அரசாங்கத்தை தான் சதி பண்ணியிருக்குன்னு சொல்லி ஒரு கதையை ஓட்டிக்கிட்டு, ஏன்னா உன்னோட ஒரிஜினல் அஜெண்டா அதுதான். அது ஒரு 100 பேருக்கு மேலே சாவாங்க, செத்தாங்கன்னா அந்த பாரு இந்த அரசாங்கம் தான் இதெல்லாம் பண்ணிச்சுன்னு சொல்லி தமிழ்நாடு பூரா கலவரம் பண்ணணும்னு தான் நீ பிளான் வச்சுருந்த. அந்த பிளான் சொதப்பிருச்சுன்றதுனால இப்போ எனக்கு பேச முடியல, இது பண்ணல அது பண்ணலன்னு கதை விட்டுட்டு திரியிற நீ அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. இதை வந்து முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, வதந்திகளை பரப்பாதீர்கள்னு. நான் வதந்திலாம் பரப்பலை, என் மனதில் இருக்கக்கூடிய கோபத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். இல்லைன்னா நீ 3 மணிக்கு வர வேண்டிய கூட்டத்துக்கு எதுக்குப்பா உனக்கு ஃப்ளட் லைட்டு? ஃப்ளட் லைட்னா சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் கூட்டங்களில் ஃப்ளட் லைட் வைப்பாங்க, அப்போ தான் அந்த தலைவர்களை அடையாளம் தெரியும்னு. பட்ட பகலில் நடக்க போகிற கூட்டத்துக்கு எதுக்குப்பா ஃப்ளட் லைட்டு? அப்போ நீ திட்டம் போட்டு வேணும்னே இந்த மக்களை கொல்லணும்னு சொல்லி தானே லேட்டாக வந்த. 7 மணி நேரம் லேட்டாக வந்திருக்கிற, அவங்க எல்லாம் செத்து போனாங்க. இந்த சாவுகளுக்கு முழுக்க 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 காரணம் விஜய் ஒருவர் தான். அந்த கட்சி நிர்வாகிகள்லாம் விட்டுருங்க, அவங்க எல்லாம் அம்புகள், எய்தவன் விஜய். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.